ஒரு அன்பு தொண்டு நிறுவனம்னு ஒன்று அமைக்கிறார். அந்த தொண்டு நிறுவனத்தில் மிக சிரமப்பட்டு நடத்திட்டு வர்றார். தொழு நோயாளிகள் என்றால் தெரியும் உங்களுக்கு. அவருக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. அவங்க கிட்டவே யாரும் போக மாட்டாங்க. அவங்களோட யாரும் பேச மாட்டார்கள். குடும்ப உறுப்பினர்களே அவர்களை ஒதுக்கி வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை. அப்படிப்பட்ட கவிஞர் சுந்தரபாரதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் செங்கல்பட்டில் பாரதிபுரங்கிற பகுதியில் இந்த அன்பு தொண்டு நிலையம் என்பதை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். ரொம்ப சிரமத்தில். அவர் முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு கடிதம் எழுதுகிறார். இதுபோன்று கவிஞர் அல்லவா, கவிதை நடையில் எழுதியிருக்கிறார். அந்த கவிதையை அப்போ நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த கவிதை நடையில் எழுதி எங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு கோரிக்கையாக கூட.